ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் விசுவாசிக்க வேண்டும் என்று நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க எதற்கு? அவர் ஒரு மனுஷர் தானே, அவர் ஒரு சித்தர் தானே, அவர் காந்தியடிகள் போல், புத்தர் போல், ஒரு விவேகானந்தர் போல் ஒரு மனிதர் தானே அப்படிங்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து எதற்காக பூமியில் ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்றால், நம்முடைய பாவத்தை நீக்கும்படியாகவும் சாபத்தை போக்கும்படியாகவும் மேல் இருக்கிற மரணம் என்கிற ஒரு கட்டை அவிழ்க்கும்படியாகவும் பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்கும்படியாகவும் தான் இயேசு கிறிஸ்து பூமியில் பிறந்தார். அதனால தான் நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசிப்பதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்றால், முதலாவது நன்மை நமக்கு விடுதலை கிடைக்கிறது. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பிசாசின் அதிகாரத்திலிருந்து. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதனால் என்ன நன்மை கிடைக்கிறதுனா, நாம் பிள்ளையாக மாற்றப்படுகிறோம். நாம் யாருக்கு பிள்ளையாக இருக்கிறோம் என்றால், பிசாசின் பிள்ளைகளாக தான் இருக்கிறோம், விபச்சாரத்தின் பிள்ளைகளாக தான் இருக்கிறோம், பாவத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். இவையிலிருந்து நாம் விடுதலை பெற்று பிள்ளையாக கடவுளின் பரிசுத்த மகனாக மாற்றப்படுகிறோம். ஏனெனில் கடவுள் பரிசுத்தர். அவருக்கு முன்னாடி பாவியாக மனுஷன் நிற்க முடியாது. அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றால் நாம் இதிலிருந்து விடுதலை பெற்றால்தான் அவருக்கு முன்பாக பிள்ளையாக நிற்க முடியும். நாம் பிள்ளையாக மாற்றப்படுகிறோம். மூன்றாவதாக நமக்கு ஜீவன் கிடைக்கிறது. மரணத்திலிருந்து ஜீவன். நித்திய நித்திய காலமான மரணம் நம்மேல் இருந்தது. அந்த மரணத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. அந்த விடுதலையிலிருந்து நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கிறது. பிள்ளையாக மாற்றப்பட்டு நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கிறது. சரீர மரணத்தை கூறவில்லை, நித்திய நித்தியமான காலம் மரணத்தில் இருந்த நம்மை மீட்டு அவருடைய பிள்ளையாக்கி நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக நமக்கு நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டோம், நரகத்திற்காக போக மாட்டோம். நமக்கு மேல் இருந்த நரகம் என்கிற அக்கினியை தேவன் நீக்கினார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதை நீக்கினார். அதனால தான் நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசிப்பதினால் இத்தனை நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விசுவாசிக்கவில்லையா? இன்று இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள், அவர் பிள்ளையாக மாற்றப்படுவீர்கள், ஜீவன் உங்களுக்கு உண்டாகும், நியாயம் தீர்க்கப்பட மாட்டீர்கள். God bless you. Thank you.